Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு போட்டியில் ஜெயிச்சாரு. போட்டியில் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி வந்துட்டு பயங்கரமாக ஃபைட்லாம் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இப்படி செஞ்சீங்க, எதுக்காக எங்கள் கழுத்தில் செயின் போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்துட்டு உங்களுக்கு தெளிவான எக்ஸ்பிளைன்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அண்ட் நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இவனை எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிக்கா இவன் தான் இவ்வளோ திமிரா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆணவமாக இருக்கானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவனை மாதிரி ஆள் தான் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு புரியலக்கா, உங்களுக்கு தான் ஆம்பளைங்கனாலே பிடிக்காதே, அதுவும் இவன் இவ்வளோ திமிரா இருக்கானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இவனோட திமிரை அடக்கிறதா, இவனை திமிரை அடக்கி உடக்கி எனக்கு அடிப்பணிய வைக்கணும், அதுதான் என் ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லோரும் முன்னாடியும் நான் பரிசாக கொடுத்த செயினை தூக்கி வீசி அவமானப்படுத்திட்டான், இவனை எப்படி எனக்கு காலு கீழே பணிய வச்சு இவனை என் வீட்டு வேலைக்காரனாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி உடனே கார்த்தியை கூப்பிட்டு என் பொண்ணுக்கு ஒரு பாடி கார்டு தேவைப்படுறாங்க, நீ என் பொண்ணோட பாடி கார்டு ஆகிடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முதல்ல வந்துட்டு கார்த்தி வந்து முடியாதுன்னு சொல்லுவார். அதுக்கப்புறமேட்டு நீ என்ன சேலரி கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கார்த்தி வந்துட்டு சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம், ஆனால் சேல்ரி கரெக்டாக ஒன்றாம் தேதி ஆனால் எனக்கு சேல்ரி வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாருங்க. அதுக்கப்புறமேட்டு சாமுண்டீஸ்வரியுமே சரி கண்டிப்பாக நீ சொன்ன சேலரியை தரேன், என் பொண்ணுக்கு பாடி கார்டாக எந்நேரமும் கூட இருக்கிறதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுமே பயங்கரமாக வந்துட்டு கார்த்தியை அவமானப்படுத்துறது, பேக்கை தூக்கி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க. கார்த்திக்கு பயங்கரமாக கோவம் வரும். அண்டு இதெல்லாம் வந்துட்டு பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும், நம்ம இது எல்லாத்தையுமே தாத்தாவுக்காக பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்தி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருப்பார். அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா வந்து என்ன கார்த்தி என்ன பண்ணிட்டுருக்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் மயனையும் மருமகளையும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு, அதுக்காக தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் உங்கள் மருமக வீட்டிலையே அப்படியே வந்துட்டு அங்கேயே என் நேரமும் இருக்கிற மாதிரியான ஒரு வேலை கிடச்சிருக்கு தாத்தா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கார்த்தி யாருன்னு தெரிஞ்சா சாமுண்டீஸ்வரி நடக்கிற கதையே வேறு, அதுக்கப்புறம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி நினச்ச மாதிரி கார்த்தியை வந்துட்டு திமிரை அடக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது கார்த்திக்கிட்ட சாமுண்டீஸ்வரியும் அண்ட் அவங்களுடைய மகளுங்களும் வசமாக சிக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம சூப்பராக போயிட்டுருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங்.